வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கே அரோகரா அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே அயிலும் மயிலும் அறமும் நிறமும் அழகும் உடைய பெருமாளே கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இறுகு கயிறோடு உயிர்கள் களிய முடுகி காலம் திரியும் நரியும் எரியும் உரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவு மறிவு திகளும் அடிகள் தரவேணும் பரியவரையின் அறிவை மறுவு பரமரருளும் முருகோனே பழனமுழவர் கொழுவில் எழுது பழைய பழனி அமர்வோனே அறியும் அயனும் வெறுவ உருவ கிரியை எறிவோனே அயிலும் அயிலும் மரமும் நிறமும் அழகு மூடைய பெருமாளே அயிலும் அயிலும் மரமும் நிறமும் அழகு மூடைய பெருமாளே அயிலும் அயிலும் மரமும் நிறமும் அழகு மூடைய பெருமாளே